போட்டு அதுலயே போடுறா. பையன் அதுலயே
பூஜை ஆரம்பிக்க போறோம், வழிபாடு பண்ண போறோம். சாமிங்கெல்லாம் என்ன பண்றீங்க?
சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், பகவானே பகவானே சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோமப்பா சாமியே ஐயப்போ சாமி சரணம்.
ஐயப்போ ராமக்கு போடுங்க. ராம ராம ஐயப்ப ஐயப்ப அரிசி கொஞ்சம் எல்லாமே அள்ளிட்டு வாங்க சாமி. நிறைய இருந்தா வந்துவாங்களா? ஐயப்ப சாமி அரிசி வாங்கிட்டு வா. தினேஷ் சாமி, சாமி தினேஷ் சாமி அரிசி வாங்க. பேச வாங்கி பேசுவோம். ஐயப்ப சரணம்.
ரெண்டு ரெண்டு அரிசி போடுங்க சாமி. சாமி சரணம் கொடுக்கணுமில்ல. சாமியே ஐயப்போ சாமி சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், பகவான் சரணம்.
ஐயப்போ ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்,
ஐயா கிட்ட ஐயா கொஞ்சம் அரிசி கொடு.
சாமியே ஐயப்போ சாமி திண்டகத்தோம் தோம்,
ஐயப்போ சாமியே ஐயப்ப திந்தக தோம் தோம்,
சாமி திண்டகத்தோம் தோம்,
ஐயப்ப திந்தக தோம் தோம், ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம்,
சாமியே ஐயப்போ சாமி சரணம், சாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம்,
ஐயப்ப சரணம்.
போட்டீங்களா?
சுவாமியே சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ.
சுவாமியே ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
மல்லிகைப்பூ வருது சுத்த.
ஓம் சாமியே ஓம் சாமியே.
பூ எடுத்து கொடு சாமி. கருப்பண சாமி காலிட்ட பூ கொடுத்து
எல்லாம் சுத்தி சாமி, எல்லாம் காலையில அந்த பூ என்ன பண்ணும்? ஓம் சாமியே கன்னிமூல மகா கணபதியே பாலமணிகண்ட தெய்வமே சபரிக்கருள் செய்தவனே கூடுதன பெற வேண்டும் ஐயனே, எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் ஆண்டவனே, பம்பா வாசனே திருப்பம்பையில் பிறந்தவனே, ஓம் சாமியே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
சரணமையப்பா,
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே சாமியே
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், பகவதி சரணம், பகவதி சரணம், தேவி சரணம், ஐயப்போ சுவாமியே
ஐயப்போ சுவாமி சரணம், சுவாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், சாமியே ஐயப்போ வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
ஓம் சாமியே
சரணமையப்பா.
சாமியே சுவாமி சரணம், சுவாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், சுவாமியே ஐயப்போ, சுவாமி சரணம், சுவாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், சாமியே ஐயப்போ, சாமியப்பா, சாமியே ஐயப்போ, சாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், சரணம், சாமி சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், தேவன் சரணம், சாமியே என் குருநாதா, என் குருநாதா, எருமேலிவாசா, பந்தளராஜா, சாமியே ஐயப்போ, சாமி சரணம், சாமி சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், தேவன் சரணம், சாமியே ஐயப்போ, சாமி சரணம், சாமி சரணம், சாமியே. ஓம் சாமியே பாலமணிகண்ட தெய்வமே சபரிகிரீசனே.
சட்டெல்லாம் கழட்டுங்க சாமி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.